இலக்கிய வாசலிலே இன்றைக்கு நான் அறிமுகமாகிறேன். இந்த கவிதையின் தலைப்பு பிறை நிலவு. பிறை நிலவை பற்றிய உருவகங்கள். தொட்டிலிட்டு பிறை நிலவு, தொட்டிலிட்டு பிறை நிலவு காத்திருந்தும் சுடர் துடிப்பு விண்மீனாம் குழந்தை. தொட்டிலிட்டு பிறை நிலவு காத்திருந்தும் சுடர் துடிப்பு விண்மீனாம் குழந்தை அந்த தொட்டிலிலே வந்துறங்கவில்லை. நெஞ்சம் துயருற்று முற்றிலுமாய் நிலா மறையும். சட்டி நிலா பொறித்திருந்த சோளம், சட்டி நிலா பிறைநிலவின் உருவகங்கள். சட்டி நிலா பொறித்திருந்த சோளம் யாரோ தட்டியதாய் சிதறிவிட்ட பொறிகள் வானில். வெட்டிவிட்ட பின்னாலே வெட்டிவிட்ட பின்னாலே கதிரவன் தன் விரல் நகந்தான் விழுந்ததுவா பிறை நிலவாய். வெட்டிவிட்ட பின்னாலே கதிரவன் தன் விரல் நகந்தான் விழுந்ததுவா பிறை நிலாவாய். உலவுகிற முகில் விண்மீன் கணக்கெடுத்தே உருக்குலைந்து போனாயோ மேனி. அந்த நிலவின் குற்றியலுகரம் நீயா, அந்த நிலவின் குற்றியலுகரம் நீயா. கங்கை நீர்ச்சுனையை தாங்குகிற நீலகண்டன் தலையணியே. கருப்பு நிற இரவு பெண்ணால் தன் நெற்றி மீது மட்டும் ஒளி ஏற்றாளா? கலை என்பார் உன்னை நிலவு கலைந்ததாலா? காட்சிக்கு மட்டும் ஒரு பலி பீடம் நீ. பிறைநிலா காட்சிக்கு மட்டும் ஒரு பலி பீடம் நீ. ஆகாய நீல வண்ணம் கருப்பாய் மாற அந்தரத்து கம்பளியில் விண்மீன் ஓட்டை. போகாமல் ஓரிடத்தில் நிற்கும் ஓடம், போகின்ற ஆளின்றி துடுப்புமின்றி. வேகாமல் பீத்தெறிந்த தோசை துண்டா, வேகாமல் பீத்தெறிந்த தோசை துண்டா, வெள்ளரிக்காய் வெட்டியதின் பகுதி ஒன்றா. நோகாது ஒடித்துவிட்ட யானை தந்தம், நோகாது ஒடித்துவிட்ட யானை தந்தம். ஒரு கழித்து படுத்திருக்கும் நிலவு பிள்ளை, ஒரு கழித்து படுத்திருக்கும் நிலவு பிள்ளை. எடை போட்டு பார்ப்பதற்கு முயலுவோரை, எடை போட்டு பார்ப்பதற்கு முயலுவோரை ஏமாற்றி வான் நிற்கும் தராசு தட்டு. எடை போட்டு பார்ப்பதற்கு முயலுவோரை ஏமாற்றி வான் நிற்கும் தராசு தட்டு. சுடுகாட்டு சாம்பலினை மேனி பூசும் சூத்திரனாம் சிவனின் திருவோடு. தேவர் நடுவானில் குதிரையிலே பயணம் செய்ய, தேவர் நடுவானில் குதிரையிலே பயணம் செய்ய நழுவியே விழுந்ததுவா குளம் குழம்பு லாடம்.
உடையாமல் உருமாறும் பிறை நிலாதான் அடையாளம் முகமதியர் பண்டிகைக்கு. ஓர் அடைப்புக்குறி, ஓர் அடைப்புக்குறி, இதற்குள் எதை அடக்க உச்சிவான் கருந்தாளில் எவர் வரைந்தார்? ஓர் அடைப்புக்குறி, இதற்குள் எதை அடக்க உச்சிவான் கருந்தாளில் எவர் வரைந்தார்? சீரிழக்கா சிறுமதியே, பிடி செய்யாமல் பிடி செய்யாமல் சிற்றறிவால் உனை செய்து தொலைத்தவன் யார்? பிடி செய்யாமல் சிற்றறிவ சிற்றறிவால் உனை செய்து தொலைத்தவன் யார்? தார் வழிந்து பரவியுள்ள வான்பரப்பில், தார் வழிந்து பரவியுள்ள வான்பரப்பில் தப்பி விழுந்திட்ட ஒரு பருக்கை சோரா? ஊர் உறங்கி போனதடி பிறை நிலாவே, ஊர் உறங்கி போனதடி பிறை நிலாவே, ஓர் உதடே, ஓர் உதடே என் உதட்டில் ஒட்டிக்கொள்ளே.